Hello friends, welcome to Spicy Masala Taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாக்லேட் ஷேப்பில் வந்து செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டீ காஃபி கூட இந்த ஸ்நாக்ஸை கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஸ்டஃபிங்குக்கும் சேர்த்துவோம். ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. மேலே லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டஃபிங்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் வச்சுருக்கேங்க. மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பில் மல்லித்தலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக எடுத்திருக்கேங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு லைட்டான புளிப்பு சுவை பிடிக்கும்னா நீங்கள் கால் லெமன் கூட இதில் சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சிங்க. மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்திக்கெலாம் தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இது தேவையான சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இந்த கார்னரை வந்து மடித்து விட்டுக்கலாங்க. இதுமாதிரி லைட்டாக வந்து தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம சாக்லேட் சேஃப் வந்து கொடுக்க போகிறோம். லென்த்தாக இருக்குதுங்களா, இதை வந்து லைட்டாக கட் பண்ணிடலாங்க. இது மாதிரி டிசைன் கொடுக்கறதுக்காக நான் ஸ்போக் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா சாக்லேட் நமக்கு எப்படி இருக்குமோ அந்த ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி சாக்லேட் ஷேப்பில் வந்து செஞ்சு வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அடுப்பை வச்சுட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கீங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. செஞ்சு வச்சுருக்கீங்களா, அது வந்து எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒன் சைடு வெந்து வந்துருச்சுங்க, திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொதி அடங்கிருச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறதும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.